விருதுநகர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் மாவட்ட தலைவர் மரியபுஷ்பம் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும், ஊதிய உயர்வு மற்றும் பயணப்படி வழங்கிட வேண்டும், ஊதிய தொகை வங்கிக் கணக்கு மூலம் வழங்க வேண்டும், உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும், ஈட்டிய விடுப்பு மற்றும் ஊதியத்துடன் கூடிய மருத்துவ விடுப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கோஷங்கள் எழுப்பினார்கள்.
முதலில் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்விற்கு நமக்கு Tamilnadu மாநில ஊரக
14 அம்ச கோரிக்கைகளை மாநிலம் தழுவிய, மாநிலம் தழுவிய போராட்டம், போராட்டம். மகளிர்கள் எங்களுக்கு, மகளிர்கள் எங்களுக்கு மகப்பேறு விடுப்பினை, முறையான ஊதியத்தை, PF ESI பிடித்தம் செய்ய, பிடித்தம் செய்ய வலியுறுத்தி, வலியுறுத்தி ஒன்றுபட்டு நிற்கின்றோம், ஓர் அணியில் நிற்கின்றோம். வாழ்வாதார கோரிக்கையாம், 14 அம்ச கோரிக்கையாம், 14 அம்ச கோரிக்கையாம் நிறைவேற்ற, நிறைவேற்ற வலியுறுத்தி, வலியுறுத்தி தீர்வுதான். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
என்னுடைய பெயர் மரிய புஷ்பலதா. நான் வட்டார ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி வருகிறேன். கடந்த 10 ஆண்டுகளாக நாங்கள் இந்த திட்டத்தில் பணியாற்றி வருகிறோம். நாங்கள் இப்போ இன்னைக்கு 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர் சங்கத்தின் வழிகாட்டுதலின் பேரில் ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திட்டு வரோம். எங்களுக்கு பணி பாதுகாப்பு வேணும், எங்கள் வேலைக்கேற்ற ஊதியம் வேணும், PF ESI பிடித்தம் வேணும், எங்களுக்கு கீழே வேலை பார்க்குற சமுதாய அமைப்பாளர்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு தகுந்த ஊதியம் வேணும், மகளிர் இல்லம் தேடி மருத்துவத்தில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு அவங்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி அவங்க பணி வரையறை செய்யணும். எங்களோட எல்லா 14 அம்ச கோரிக்கைகளையும் தமிழக அரசு கருத்தில் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் வரை நாங்கள் எங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.